அனைவருக்கும் நமஸ்காரம். தமிழ்நாடு மகளிர் சேவா அறக்கட்டளை ஜோதிடத்துறையில் ஒரு நிறுவனராக இருந்து ஜோதிட முரசு அப்படிங்கிற மாத இதழ் பத்திரிகையை பல ஜோதிட குருமார்களுடைய ஆலோசனை பேரிலும் அவர்களுடைய கட்டுரைகள் மாத பலனாக வரக்கூடிய அமைப்பு, ஆன்மீகம் கோயில் சார்ந்த நிறைய விஷயங்கள், சிவனடியார்கள், விஷ்ணு கோத்திரமாக இருக்கக்கூடிய நம்பூதிரிகள் அனைவருடைய தகவல்களும் பரிகாரங்களும் நிறைய விஷயங்கள் உங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய இந்த ஜோதிட மாத இதழ் எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு பயனாக இருக்கும். குழந்தைங்க நிறைய படிக்கக்கூடிய அறிவை பெறக்கூடிய அமைப்பில் இந்த புத்தகம் வாசிப்பதனால உங்களுக்கு மாதந்தோறும் நல்ல தகவல்கள் உங்கள் வீட்டுக்கு கிடைக்கும். மிக குறைந்த விலையில் கிடைக்கிறது. மாத சந்தாவும் வருடச்சந்தாகவும் கட்டி பயனடைவீர்.